யார் நண்பன்? ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தார். அவர் மற்ற அரசர்களைப் போன்று இல்லாமல் சற்று வித்தியாசமானவராக இருந்தார். ஏனென்றால் மற்றவர்கள் எல்லோரும் செல்லப்பிராணியாக நாய், பூனை போன்றவற்றை வளர்ப்பார்கள். ஆனால் இவரோ ஒரு குரங்கை செல்லப்பிராணியாக வளர்த்து வந்தார். அந்த குரங்கு எப்பொழுதும் அரசன் கூடவே இருக்கும். மக்கள் மந்திரிகள் அனைவரும் இந்த அரசரையும் இந்த குரங்கையும் பார்த்து கேலி செய்தார்கள். ஆனால் அரசர் இதையெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. காலை கண் விழிப்பது முதல் இரவு உறங்கும் வரையிலும் அந்த குரங்கு அரசன் கூடவே இருக்கும். உணவு உண்ணும் போதும் குளிக்கும் போதும் எப்பொழுதுமே அது அரசன் கூடவே இருந்தது. ஒரு நாள் அரசர் மதிய உணவு உண்டு கொண்டு சற்று ஓய்வெடுக்கலாம் என்று உறங்கச் சென்றார். அப்பொழுது இந்த குரங்கு நாம் சும்மா தானே இருக்கிறோம், அரசருக்கு சற்று விசிறி விடலாம் என்று அரசருக்கு விசிறி கொண்டு இருந்தது. அப்பொழுது ஒரு ஈ அங்கு வந்து அரசரின் முகத்தின் முன்பாக பறந்தது. அதை கண்ட குரங்கு, ஈ, உனக்கு என் திமிர் இருந்தால் அரசரின் முகத்தின் முன்பாக பறந்து கொண்டே இருப்பாய், விலகி போ என்று கூறியது. நான் ஒரு சந்தேகத்தை கேட்டு தீர்த்து கொள்ளவே வந்தேன் என்று கூறியது ஈ. குரங்கு உனக்கு என்ன சந்தேகம் ஆயினும் அரசர் எழுந்தவுடன் அரசவைக்கு வா என்று கூறியது. குரங்கிடம் கோபப்படாதீங்க அண்ணே, அரசர் தானே உறங்கிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் விழித்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். என் சந்தேகத்திற்கு நீங்கள் பதில் கூறுங்கள் என்று கூறியது. உடனே சீக்கிரம் கேள், நான் உனக்கு பதில் சொல்கிறேன். உடனே இந்த இடத்தை காலி செய்துவிட்டு போ என்று கூறியது. உடனே குரங்கிடம் ஈ கேட்டது, உங்களையும் மன்னரையும் மக்கள் முட்டாள்கள் என்கிறார்களே, அது உண்மையா என்று. குரங்கிற்கு கோபம் வந்துவிட்டது. இதை கேட்டுக்கொண்டே ஈ பறந்து வந்து அரசரின் மார்பில் உட்கார்ந்தது. இதை பார்த்தவுடன் குரங்கிற்கு கோபம் கோபமாக வந்தது. அருகிலிருந்த ஒரு கத்தியை எடுத்து அரசரின் மார்பில் அமர்ந்திருந்த ஈயை கொல்வதற்கு கத்தியை ஓங்கி குத்தியதும் ஈ பறந்துவிட்டது. அரசரின் மார்பில் இருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. அரசர் அந்த இடத்திலேயே இறந்து விட்டார். இதை பார்த்த குரங்கு தனது முட்டாள் தனத்தினால் அரசரை கொன்று விட்டோமே என்று கூறி அங்கிருந்து தப்பி ஓடியது. கருத்து: முட்டாள்களை எப்பொழுதும் கூடவே வைத்து கொள்ளக்கூடாது. ஏன் என்றால் முட்டாள்கள் நம்முடன் இருக்கும் வரை ஆபத்து நமக்கே. Web links.